எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு பல்வேறுபட்ட செயலாக்கத்துல பல்வேறுபட்ட பிரிவுகளை இந்த செயலாக்கம் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அதை பத்தி ஒரு ஒரு செயலுக்குள்ளேயும் ஒவ்வொரு வடிவத்துக்குள்ளேயும் நம்ம பேசுறோம். இதோடைய செயல் என்னன்னா, நிஜத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும், நிஜத்துக்குள்ள ஒரு மனிதன் பயணப்படுறதுக்கும், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு துல்லியமாக யதார்த்தமா மாத்திக்கிறதுக்கும், தன்னுடைய வார்த்தை, தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய பயணம், தன்னுடைய குடும்பம், இதுக்குள்ளெல்லாம் பொய்யோ கற்பனையோ இமேஜினேஷனோ கலந்து விடாம ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக தான் எல்லா உரைகளுமே நிகழ்த்தப்படுகிறது. நீங்கள் எந்த உரைகளை எடுத்து பார்த்தீங்கனாலும் அதுக்குள்ள ஒரு ரியலிஸ்டிக் வேணும். ஒரு மனிதன் என்பவன் தன்னை எப்பொழுதும் ஏமாற்றிக் கொள்ள கூடாது. தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட இவங்க கிட்ட உண்மையை பேசணும், இவங்க கிட்ட இதை விஷயத்தை மறைச்சிடணும் அப்படின்னு நினைக்கலாம். நீங்க ஒரு விஷயத்தை மட்டும் நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு மனிதன் முழுமையாக எல்லோரிடமும், மனைவியிடம், குழந்தையிடம், சுத்தி இருக்கிற உறவுகளிடம் உண்மை பேசும்போது முதலாக ஃபர்ஸ்டாக புறக்கணிக்கப்படுவான். கொஞ்ச காலம் கழித்து அவன் கொண்டாடப்படுவான் என்பது நிதர்சனமான உண்மை. முதலில் சொல்லும் போது அவன் நேரடியாக எல்லாத்தையும் பகிரங்கப்படுத்தி விடுகிறான் என்பதனால் அவன் மேல் ஆத்திரமும் கோபமும் அவனோடு பழகுவதை சில பேர் தவிர்த்து கொள்ளக்கூட வாய்ப்பு இருக்கும். சில பேருக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்ச நாளும் கழிச்சு அவன் தனித்துவமாக தெரிவான். ஏன் என்று கேட்டால், ஆயிரம் பேர் இருக்கும் இடத்தில் உண்மை பேசுபவர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப கடினம். நீங்கள் இங்க உண்மை பேசுபவர்களை நீங்கள் சாதாரணமா தன்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தில் கூட ஒரு ஒரு மிகப்படுத்தி பேசி விடுவார்கள். நீங்க பெரிய பெரிய ஆட்களை கூட பாருங்க, ஒரு அதிகாரியாக வேலை செய்வார்கள், சக அதிகாரிகளிடம் உண்மையை சொல்ல மாட்டார்கள். அதை உண்மையை சொன்னால் அந்த அதிகாரி நம்மளிடம் வேற மாதிரி ஆயிடுவார். அவரை எப்படி சமாளிக்க வேண்டும், அவருடைய கேரக்டர் என்ன, அவருக்கு என்ன சொன்னா பிடிக்கும் என்பதற்கு அதுக்கேற்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதே போலதான் தன் மனைவியிடமும், தன் மனைவிக்கு என்ன சொன்னா அவளிடம் இருந்து அந்த விஷயத்தை சமாளிக்கலாமோ அதுக்கேற்ற மாதிரி உரையை நிகழ்த்திடுவாங்க. மனைவியும் தன் கணவனிடம் என்ன சொன்னா அந்த செயலாக்கத்தை செய்து விட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிகிறது. இந்த தியானத்திலே கூட நிறைய சத்சங்கத்தில் வர்றது கூட என்னுடைய கணவருக்கு விருப்பம் இல்லை, என்னுடைய செயலுக்கு விருப்பம் இல்லை, ஆனா நான் அதை அவர்கிட்ட வேற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கேன்னு சொல்ற தாய்மார்களை நான் எத்தனையோ பேர்த்த பார்த்திருக்கேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது என்றால், நம் எப்பொழுது அந்த உண்மையையும் நிஜத்தையும் பேச தொடங்குறோமோ அப்பொழுது நம் வாழ்க்கை மிக பிரகாசமாக மாறத் தொடங்கும். முதலில் நாம் புறக்கணிக்கப்படலாம், ஆனால் பின்னாட்களில் நாம் கொண்டாடப்படுவோம். எல்லா யோகிகளுடைய சரித்திரங்களும் இப்படிதான் உருவாக்கப்பட்டிருக்கு. எல்லா யோகிகளுடைய சரித்திரங்களையும் இந்த செயலாக்கம் தான் இருந்திருக்கிறது. முதலில் ஒரு யோகி எப்பொழுதுமே தன்னுடைய வார்த்தையிலிருந்து பொய்யையோ மிகப்படுத்தியோ இல்லை இல்லாத ஒரு கதையை சொல்லவே மாட்டான். நான் அதற்காக தான் சொல்வேன், உலகம் முழுக்க இருக்கிற எல்லா பேரும் இந்த கடவுளை பற்றி உரை நிகழ்த்தும் போது கடவுளை எழுதி வைத்திருக்கிறது, கடவுளை பற்றி கேட்டது, கடவுளை பற்றி யாரோ சொன்னதை உரை நிகழ்த்தக்கூடாது. மக்களிடம் கடவுளை உணர்ந்து உரை நிகழ்த்த வேண்டும். கடவுள் என்பவன் யார், யோகி என்பவன் யார், சித்தர் என்பவன் யார், இதை உணர்ந்து தனக்குள் தியானத்தில் பார்த்து கண்டறிந்து நிஜத்தை கண்டறிந்து அதை மக்களிடம் உரை நிகழ்த்த வேண்டும். நம் நடத்துகிற உரையில், நம் சொல்லுகிற வார்த்தைகளில் எத்தனையோ மக்கள் கேட்பார்கள், எத்தனையோ பேர் அதை ஃபாலோ பண்ணுவார்கள். அப்பொழுது அதில் நிஜத்தை நம் நிச்சயமாக உணர்த்த வேண்டும். அந்த நிஜம் இல்லாத பட்சத்தில் அது நமக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். ஏன் என்று கேட்டால், ஒரு கடவுளை நிச்சயமாக கண்டறிந்து உரை நிகழ்த்த வேண்டும். கடவுளை கண்டறிந்து உரை நிகழ்த்தவில்லை என்றால் அது பெரிய ஆபத்தாக மாறிவிடும். இன்னைக்கு கடவுளை பற்றியோ யோக கலையை பற்றியோ தியானத்தை பற்றியோ உரை நிகழ்த்துவது எல்லாமே எங்கேயோ படிக்கப்பட்டது, யாரோ சொல்லப்பட்டது, இதுக்கு ஒரு ட்ரைனிங் வகுப்பு போல ப்ரிப்பேர் ஆகிதான் இந்த உரைகள் நிகழ்த்தப்படுகிறது. நீங்கள் எல்லா இடத்திலையும் நடத்தப்படுகிற உரைகளுக்கு பின்னாடி ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்கிறது. இந்த தியானம் நிஜத்தாக கண்டறிந்ததுங்கிற உரைகளில் ரொம்ப கம்மியாக இந்த உரைகள் இருக்கிறது. நீங்கள் நிறைய உரைகளிலும் ராமகிருஷ்ணரையோ மற்ற யோகிகளையோ பார்த்தீர்கள் என்றால், என் தந்தை சொன்னார், என் அம்மா சொன்னார், நான் இங்கே போய் கொண்டிருக்கிறேன், இந்த இடத்துக்குள்ளே வந்தேன் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பாடலும் மாணிக்க வாசகர்களுடைய எழுத்துக்களா இருக்கட்டும், அருணகிரியோட எழுத்துக்களா இருக்கட்டும், இதெல்லாம் உருவானது அந்த இடத்தில் இருந்து ஒரு செயலாக்கம் நிகழ்ந்து அவர்களுக்கு அந்த இடம் தியானத்தில் காட்டி கொடுத்து அந்த அதிசயத்தை கண்டு அந்த அதிசயத்துக்கு ஏற்றது போல் ஒரு பாடலை அவர்கள் உருவாக்கியிருப்பார்கள். அவர்கள் கண்டது மெய் சிலுத்து போய் அங்கே இதையே ஒரு பாடலாக நீ சொல், இதையே மக்களுக்கு ஒரு செயலாக சொல், அது ஒன்னால் இந்த மக்களுக்கு ஒரு நன்மை அடையட்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் ஆன்மாவில் உணர்த்தப்பட்டு எல்லா செயலும் இருக்கும். திருப்புகழ்ல எழுதப்பட்டிருக்கிற அத்தனை வார்த்தைகளுமே அவர் யாரிடமோ கதை கேட்டோ யாரிடமோ படிச்சு செய்யப்படவில்லை. தியானத்தில் உணர்த்தப்பட்ட அவர் அந்த இடத்தில் இருந்து அருணகிரியால் அந்த செயலாக்கத்தில் அவர் ஆன்மாவிலிருந்து உதைக்கப்பட்டு அந்த செயலை தான் அப்படியே தத்ரூபமாக கொடுத்திருக்கிறார். இப்ப இன்னைக்கு நீங்க எத்தனையோ ஆசிரமங்களில் உரை நிகழ்த்தப்படுகிறது, கற்பனையாக உரை இருக்கிறது. ஒரு கடவுளை பற்றி வேற மாதிரி ஒரு பிம்பமாக கட்டமைத்து உரை நிகழ்த்தப்படுகிறது.
ஒரு யோகியை பற்றி கட்டுக்கதைகளாக உரை நிகழ்த்தப்படுகிறது. அதை கேட்டு பல கூட்டங்கள் கைத்தட்டுகிறது. இப்படி ஒரு காலமும் இருக்கக்கூடாது. ஒரு யோகியை அப்பற்றல்க அப்படியே சுத்தமாக அந்த செயலை எப்படி ஒரு சிலை வடித்து கொடுப்போமோ அது போலதான் ஒரு யோகியோ ஒரு கடவுளையோ நாம் செயல்படுத்தி கொடுக்க வேண்டும். அதுக்குள் எந்த கற்பனையும் நாம் கலக்க கூடாது. அதே போல் பக்தியில் நாம் வழிபடும் போதோ ஒரு யோகியை நினைத்து தவம் செய்வோதோ கற்பனையில் பக்தியில் நாம் எதையும் செய்துவிடக் கூடாது என்பதை நினை தெரிந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சம் என்பது, கடவுள் என்பது, யோகி என்பது கற்பனை அல்ல, நிஜம். அதனாலதான் பிரபஞ்சம் பல நாள் என்னிடம் சொல்லும், நிஜமாக எவன் ஒருவன் இருக்கிறானோ அப்பொழுது நான் நிஜம் என்பதை அவனுக்கு காட்டி கொடுப்பேன். நிஜமாக இருந்தால்தான் நான் நிஜம் என்பதை அவன் உணர்ந்து கொள்வான். அவன் அப்பொழுதுதான் நிஜத்தோடு சேர்ந்து பயணிக்க முடியும். அவன் கற்பனையாக இருந்தால் என்னோடு சேர்ந்து அவன் பயணிக்க இயலாது. அவனுக்கு ஏற்றது போல் இன்னொரு கற்பனை கதாபாத்திரம் வரும். அதுவே அவன் கடவுள் என்று நினைத்து கொண்டு இந்த பாரதத்தில், இந்த இந்தியாவில் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளாக பல்வேறுபட்டவர்கள், மன்னர்களிலிருந்து பெரிய பெரிய ஜமீன்தார் வரைக்கும் வாழ்ந்து செத்து போய்விட்டார்கள். இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை செய்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த தியானத்தில் நாம் கண்டறிந்ததை நூறு சதவீதம் உரையாக நிகழ்த்துகிறோம். ஒரு மனிதன் தியானத்தில் மேல்நிலையை அடையவில்லை என்றாலும் பரவாயில்லை, கடவுளை பெரிய மேல்நிலையை அடையவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் கற்பனையில் ஒரு வழிபாட்டு முறைகளை செய்யக்கூடாது. இமேஜினேஷனில் ஒரு சித்தரை வழிபடக்கூடாது. இல்லாத ஒன்றை இருக்கும் போல் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க கூடாது. ராமனுவோ கிருஷ்ணனோ பெருமாளோ சிவனோ கணபதியோ ஆஞ்சநேயனோ இதெல்லாம் நீங்கள் உரை நிகழ்த்தும் போது இதோடைய உண்மையான தத்துவம் என்ன, இதோட உண்மையான செயல் என்ன, வள்ளினா என்ன, தெய்வானா என்ன, முருகன்னா என்ன, வேல்னா என்ன, மயில்னா என்ன, நாகம்னா என்ன, புலித்தோலை சிவன் அணிந்தாரா, அப்ப புலியை கொன்று அணிந்தாரா, இல்ல புலித்தோல் யாராவது கொடுக்கப்பட்டதா, இதெல்லாத்தையும் நீங்கள் உண்மையை அறிந்து ஒரு உரையை நிகழ்த்த வேண்டும். உரை என்பது நீங்கள் நடத்த போகும் உரையில் ஒரே ஒரு மனிதன் அந்த உரையை கேட்டு அவனுடைய வாழ்க்கை மாறினாலோ அவன் நடைமுறைக்கு வந்தா கூட அதில் பொய் இருந்தால் அந்த தண்டனை உங்களை வந்து சாரும். நீங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் எப்பொழுதுமே அப்போ ஏன் அந்த உண்மையை உரையை நிகழ்த்த முடியவில்லை என்றால் நீங்கள் உண்மைக்கு நெருக்கமாக போகவில்லை என்றுதான் பொருள். பெரிய பெரிய ஆள் என்று நீங்க சொல்லப்படுபவர்கள் கூட உண்மையை சொல்லவில்லை. ஒரு நடந்த கதை, சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கதை. சிவபெருமான் மனிதனாக தோன்றிவிட்டால் அங்கு சிவபெருமான் இரண்டு சீடர்களோடு அந்த நகரத்தை பயணிக்கும் போது, நகரத்துக்குள் வரும்போது பெரிய எங்கு பார்த்தாலும் ஒரே பிரபலமாக ஒரு ஒரு அப்பெல்லாம் கையில் வரையப்பட்டிருக்கிற இந்த துணி விளம்பரங்களாக துணியிலே எழுதி பேனர்னு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரியும் செவறுகளிலே செவுத்துகளிலே எழுதப்பட்ட சுண்ணாம்புகளில் எழுதப்பட்ட பெயர்களையுமே பார்த்திருக்கிறார். அவரை குருவாக, கடவுளாக, வாழும் சிவனாக எல்லா இடங்களிலும் எழுதப்பட்டிருந்தது. இதை கண்டு சிவபெருமான் ஆச்சரியப்பட்டு விட்டு அவர் எந்த கலையும் பயன்படுத்தாமல், எந்த யோக நிலையும் பயன்படுத்தாமல், சாதாரணமாக ஒரு தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து ஒரு பெரிய நிலையை எட்டி தான் சிவன் என்று அறிந்தவர். அவர் இப்பொழுது என்ன செய்கிறார், இவர் என்ன செய்கிறார், இவர் எப்படி வாழ்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்று இரண்டு சீடர்களோடு போனா லட்சக்கணக்கான மக்கள் அவரை பார்க்க திரளுகிறார்கள், கும்பிடுகிறார்கள், வணங்குகிறார்கள். அவர்தான் சிவன். அவர் அதை காட்டுவார், இதை காட்டுவார், வெட்டவெளியை காட்டுவார், என்னென்னமோ செய்வார். இந்த தியானத்தில் பெரிய புலி அவர், பெரிய சிங்கம் அவர், அவர் என்னென்னமோ செய்திருக்கிறார். இந்த காட்டுக்குள்ள உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கிறார், இந்த மரத்துக்குள் உட்கார்ந்து தவம் பண்ணியிருக்கிறார், இப்படி என்று அவர்களுக்கு பல்வேறுபட்ட விதமாக மக்கள்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இதை பார்த்து சிவபெருமான் ஆச்சரியம் அடைந்தார். சரி என்று ஒரு ஓரமாக மரத்தடியில் நின்று அவரை எப்படியாவது பார்த்துவிட வேண்டும், என்னதான் சொல்கிறார்கள் என்று இவரும் இரண்டு சீடர்களோட ஓரமாக நிற்கிறார். யார்? ஒரிஜினலாக இந்த உலகத்தையே உருவாக்குன சிவபெருமான் நிற்கிறார். சிவபெருமான் இவர்தான் சிவபெருமான் என்று ஒரு மக்களை மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் ஒருவரை. அப்ப ஒரு ஒரிஜினல் வந்து நிக்குது, ஒரு ஜெராக்ஸ் வந்து இந்த உலகத்தையே நான் தான் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்கிறத வேடிக்கை பார்க்கறதுக்காக நின்றுட்டு இருக்காரு. அப்ப அந்த கூட்டம் முடிச்சு அந்த சத்சங்கம் முடிச்சுட்டு அவர் அந்த சுவாமியார் வெளியில வர்றார். வரும்போது இவர் நிற்கிறார், எல்லாத்தையும் பார்க்கிறாரு. இந்த சிவனை அவர் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார், ஒரு கேர் கூட பண்ண மாட்டார். ஒரு பத்தோட பதினொன்னாக இவரை ஒரு ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளாமல் சீண்ட கூட இல்ல, போயிட்டார். அப்படியே ஒரு கேர் கூட பண்ணல. அப்ப இவர் அப்படியே பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் ஆயிட்டாரு. அப்ப கூட இருக்கிற மக்கள் எல்லாம் ஐயோ, பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க அவருடைய பார்வை என் மேல் பட்டுருச்சு, சிவபெருமான் அருகிலே நிற்கிறார். அவங்க சொல்றாங்க ஐயோ அந்த குருநாதரோட பார்வை என் மீது பட்டு ஐயோ அப்படின்னு உருண்டு பிறல்றாங்க, அங்கிட்டு உருள்றாங்க, இங்கிட்டு உருள்றாங்க. அவர் போய் பத்து நிமிடம் ஆகிவிட்டது, இவர்கள் அழுவதை நிறுத்தவே இல்லை. அப்பொழுது சிவபெருமான் கேட்கிறார் அவர்களிடம், ஏன் தாயே நீங்கள் எதற்காக அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று ஒரு அம்மாவை கேட்கிறார். ஐயோ என் குருநாதர், அவர் பேரை கேட்டாவே எனக்கு அழுக வருது, அவரை நினைச்சாவே எனக்கு அழுக வருது, அவர் அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான குரு. அப்படியா, அவர் யார் அப்படிங்கிற காட் சிவன், சிவனே மீண்டும் பிறந்து வந்திருக்கிறார் அப்படின்னு சிவபெருமானிடம் அந்த தாய் சொல்லியிருக்கிறது. அவரை பார்த்தா உனக்கு அழுக வருதா தாயே? ஆமா. பக்கத்துல இருக்க சீடர்கள்லாம் பாக்குறாங்க, இவரை பாக்குறாங்க. அப்ப பக்கத்துல இருக்கிற வீட்டுக்காரர் ஓடி வந்து, யாரு இவங்கிட்ட நின்னு ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, குருநாதரை நினைச்சு நீ வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்த குருநாதரை பாத்தியா, இவர் யாரு அப்படின்னு அவர் வீட்டுக்காரர் கேட்கிறாரு. இவர் யாருன்னு தெரியல, இவரும் குருவை பார்க்க வந்திருப்பார் மார்க்கு அப்படின்னு. சே இவருக்கெல்லாம் என்ன பேச்சு இருக்கு உனக்கு, இங்க வா அப்படின்னு சொல்லி நேரா அழைச்சிட்டு போய் அவர் அந்த ஆசிரமத்துக்குள்ள அழைச்சிட்டு போறார் மனைவியை. அப்ப சிவபெருமான் அதிர்ந்து போனாராம். ஒரு நிஜத்துக்கு மரியாதையை பாருங்கள், நிஜத்துக்கு வேள்வியை பாருங்கள். இன்னைக்கு இந்திய திருநாட்டுல இதான் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற சவால் விட்டு சொல்றேன், இன்னைக்கு இதுதான் இந்திய மண்ணுல நான் தான் நிஜமாக போதிக்க வந்த ஒருவன், நான் தான் இந்த தியான கலையை போதிக்க வந்தவன், நான் தான் இந்த செயலாக்கத்தை செய்ய வந்தேன்னு ஒரு ஜெராக்ஸி ஜெராக்ஸி கூட சொல்ல முடியாத ஒரு செயலை இங்கு இந்த பாரத நாட்டுல உலகம் முழுக்க இந்த ஆன்மீக பரப்பளவு இன்னைக்கு இப்படிதான் இருக்கு, இந்த நிமிடம் இப்படிதான் இருக்கிறது. அப்பொழுது அவர் மீண்டும் என்ன சொன்னார் என்றால், எதையும் ஃபீல் பண்ணல, ரெண்டு சீடர்களும் ரொம்ப அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. சிவபெருமான் சொன்னார், இந்த ஆசிரமத்துக்குள்ள என்னதான் வச்சிருப்பாங்கன்னு பாப்பண்டா போடா அப்படின்னாராம். ரெண்டு பேரும் போனாங்களாம். போய் சிவபெருமான் சுத்தி பார்த்தா ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்களாம், லிங்கத்தை வச்சிருக்கிறாங்களாம், அதை வச்சிருக்காங்க, இதை வச்சிருக்காங்க. இதை மக்கள் ஆ ஊன் ஐயோ இந்த சிலைக்கிட்ட உட்காந்தா தியானம் இப்படி பிச்சுக்கிட்டு வருது, ஐயோ அந்த லிங்கத்திட்ட உட்காந்தா தியானம் இப்படி தலைகளா போய் இப்படி வந்துருது அப்படிங்கிறாங்களாம். இவர் அப்படியே அழுதுட்டாராங்க சிவபெருமானே. அட படுபாவி பயில்வலா, என்னடா இங்க வருது ஆற்றல், இங்க என்னடா செயல் வருது அப்படின்னா, ஐயோ இந்த இடத்துல உட்காந்தீங்கன்னா நீங்க கரைஞ்சே போயிருவீங்க, இந்த இடத்துல உட்காராதீங்கிறானா. இன்னொருத்தன் ஓடி வரான், ஐயோ அங்கே உட்காந்துடாதீங்க, ஏன்டா இங்க உட்காந்தீங்கன்னா சமாதி ஆயிருவீங்க, ஐயோ. அப்புறம் அங்கிட்டு தள்ளி உட்காரா, அங்க உட்காராதீங்க, ஏன்டா அங்க உட்காந்தீங்கன்னா அவ்வளவுதான், ஏன்னா அந்த இடத்துலயே உட்கார்ந்து குரு பல நாள் தவம் பண்ணியிருக்கிறாரு. அப்ப அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு சொன்னாராம், இந்த இடத்துல எல்லாம் ஒண்ணுமே ஆற்றல் இல்லை, எந்த செயலாக்கமும் இல்லை, இது என்னடா உருவம், இது எவனோட உருவம்டா அப்படின்னா, ஆ அது காட், அது சிவனுடைய உருவம். எவன்டா அந்த உலகத்துல சிவபெருமான பார்த்திருக்கான்? எவனுக்குடா தெரியும் இந்த உலகத்துல இன்ன வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் இந்தியாவில் உள்ள உலகம் முழுக்க எவன்டா சிவபெருமான பார்த்திருக்கான்? ஒரே நான் சிவபெருமானை கண்டவன் என்று எவனால் சொல்ல முடியுமா? அப்புறம் எப்படா எவன்டா அந்த உருவத்தை வடிச்சு வச்சிருக்கான்? எவனுக்குடா தெரியும் சிவபெருமான் யார் என்று? சிவபெருமான் கருப்பா இருக்கிறாரா சிகப்பா இருக்கிறாரா எப்படி இருக்கிறாருன்னு எவனுக்குடா தெரியும்? எப்படா இந்த உருவத்தை வடித்தான் என்று கேட்டால், அவரே சிவமாக இருக்கிறார், அதனால் அவர் அப்படி ஒரு உருவத்தை வடிச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு அங்க பேசிக்கிறாங்களாம். அப்புறம் சாப்பிட்ற இடத்துல போனா அவர் சாப்பாடு போடுற மாதிரி பெரிய போட்டா வச்சிருக்காங்களாம். இப்படி சுத்தி முத்தி பார்த்துட்டு கண் கலங்கிட்டாராம் சிவபெருமான். என்னடா இந்த இந்த செயல் நடக்கிறது என்று அப்படியே வெளியில வந்து திக்குமுக்க அடி போய் நிற்கும் போது அவர்கள் சீடரும் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியவில்லை என்றான். மூன்று மலங்களையும் அறுத்தறிந்த மும்மலங்களையும் அறுத்தறிந்த மும்மூர்த்திகளாக இருந்து இந்த உலகத்தோட படைப்போட தத்துவத்தை படைத்த சிவபெருமானிடமே இந்த உலகத்துல கடவுள் என்பது யோகி என்பதை கற்பனை கதாபாத்திரங்களாக இங்க சித்தரிக்கப்பட்டு இந்த மக்களை வைத்திருக்கிறார்களே, முதலில் அவன் தலையை வெட்டுவதா, இல்லை இவனை வணங்குகின்ற மக்கள் தலையை வெட்டுவதா, இல்லை இங்க சிலையாக செய்து வைத்திருக்கிறானே இந்த சிலையை வெட்டுவதா, எதடா வெட்டுவது என்று அப்படி யோசித்துக் கொண்டு நிற்கும் போது அப்பொழுது விலங்குகள் எல்லாம், பறவைகள் எப்பொழுதுமே சென்சிட்டிவானது. பறவைகள் எப்பொழுதுமே மனிதர்கள் என்ன வேணாலும் செய்வார்கள். பறவைகள் ஒரு யோகியை கண்டுபிடித்து விடும். சிவன் வந்திருக்கிறதை பறவைகள் உணர்ந்து கொண்டன. குருவியிலிருந்து, காக்காவிலிருந்து, பருந்திலிருந்து, பாம்புலிருந்து, மயிலிருந்து எல்லா பறவைகளுக்கும் நீங்கள் எந்த காடுகளில் போனாலும் எந்த செயல்களில் போனாலும் ஒரு மனிதனை விட்டுவிடும், ஒரு யோகியை கரெக்டாக கண்டறிந்து விடும். பறவைகள்கிட்ட மட்டும் இந்த சென்ஸ் இருக்குங்க. நீங்க எந்த செயல்ல போனாலும் பறவைகளும் பஞ்சபூதங்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த சக்தியும் உண்மையிலே இவன் யோகி என்றால் அவனை கண்டறிந்து அவனுக்கான உரிய மரியாதையை செலுத்திவிடும். மனிதர்கள் செலுத்த மாட்டாங்க, இந்த மடாதிபதிகள் செலுத்த மாட்டாங்க. ஆனால் பறவைகளும் அங்க இருக்கிற ஒரு செயல் இருக்கிற இயற்கையாக இருக்கிற பஞ்சபூதங்களும் செலுத்திவிடும். அப்பொழுது சிவபெருமான் வந்ததை அந்த அங்க இருக்கிற அத்தனை பறவைகளும் கண்டறிந்து ஒரு சத்தம் விட்டு ஒரு செயல் செய்ததாம். அப்பொழுது சிவபெருமான் நினைத்தாராம், இது இது வந்து வினோதமான ஒரு செயலாக இருக்கிறது. கடவுளுக்கே கடவுளை யார் என்று இவர்களை அறிமுகம் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த மக்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள், இங்க இருக்கிற குருவும் இப்படித்தான் இருக்கிறார்கள். எப்படி இவர்கள் ஞானம் அடைவார்கள்? எப்படி இவர்கள் நிஜத்தை தெரிந்து கொள்வார்கள்? என்ன நடக்கிறது இங்கே? எப்படி இப்படியெல்லாம் ஒரு செயலாக மாறப்பட்டது? கலியுகம் என்பது உண்மைதான். ஆனால் கலியுகத்தில் என்பதற்கு இவ்வளவு கொடூரமாக இந்த மக்கள் மாறப்பட்டிருப்பார்களா, இவ்வளவு கீழ்நிலைக்கு இந்த மக்கள் போகப்பட்டிருப்பார்களா என்று ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு செயலாக்கத்தை செய்வதற்காக அவர் தவத்தில் உட்கார்ந்தாராம். இதுபோல்தான் இன்னைக்கு இந்திய மண்ணிலே, இந்த பாரத மண்ணிலே, இந்த உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாடுகள்லையும் மதத்தையும் கடவுளையும் யோகிகளையும் கற்பனை கதாபாத்திரங்களாக இந்த படங்களில் வருகிற கதாபாத்திரங்கள் போல், டிவி சீரியலில் வருகிற தட கதாபாத்திரங்கள் போல், இந்த வெப் சீரிஸ் போல ஒரு கட்டமைத்து வைத்து இந்த மக்களிடம் போதிக்கிறார்கள். ஒரு செயலை செய்கிறார்கள், ஒரு தொழில் செய்கிறார்கள். கடவுள் பேரை சொல்லி ஒரு தொழில் செய்கிறார்கள். அதற்கு சிவபெருமான், பார்வதி, இந்த பெருமாள் இவர்கள் எல்லாம் தேவைப்படுறாங்க. இவங்கெல்லாம் எப்படி ஒரு படம் எடுக்கிற ஒரு டைரக்டருக்கு போனார்னா இந்த நடிகரை வச்சு பண்ணா இவ்வளவு பிசினஸ், இந்த நடிகரை வச்சு பண்ணா இவ்வளவு பிசினஸ், நீங்க புதுசா வச்சு பண்ணா படம் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே போலதான் ஒரு பிராண்டடா ஒரு ஹோட்டல் பாத்தீங்கன்னா அந்த ஹோட்டல் ரன் ஆகிட்டே இருக்கும். அதே ஹோட்டல் அந்த நேமை மட்டும் நான் வாங்கிக்கணும்னா அதுக்கு ஒரு தொகை கொடுத்தாதான், நீங்க உங்க ஊர்ல ஒரு ஹோட்டல் வைக்கணும்னா அதே பேர்ல வைக்கணும்னா அந்த பேர் ஃபெமிலியரா இருக்கும், அதுக்கு ஒரு தொகை கொடுக்கணும். அது போலதான் இன்னைக்கு கடவுள் யோகி என்பதை எல்லோரும் ஒரு பிராண்டட், இந்த பிராண்டடை இந்த சித்தரை வந்து போட்டா வச்சிடணும், இந்த சித்தருடைய சிலையை வச்சிடணும், இல்லைன்னா இந்த சித்தர்கள் சம்பந்தமா ஒரு செயலை வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்க மாலைகள் கிளைகள்லாம் அள்ளி போட்டு வேட்டிகள்லாம் கட்டிக்கிட்டு ஒரு செயல் செஞ்சு ஒரு செயல் செய்யணும். ஒரு பத்து பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் சிலர் தவம் செய்து சில ஆற்றல்களை வைத்தாலும் அவர்களும் ஒரு இடத்தில் கற்பனையில் மாட்டிக்கொள்கிறார்கள். அவர்களும் ஒரு இடத்தில் தன்னையும் மறந்து அந்த வியாபார யுக்திக்குள் போகிறார்கள். தயவு செய்து நீங்கள் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும், பணம் சம்பாதிப்பது, காசு சம்பாதிப்பது, புகழ் சம்பாதிப்பதெல்லாம் தாண்டி நாம் எப்பொழுதுமே ஒரு நிஜத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், ஒரு நிஜத்தை அறிய வேண்டும். கடவுள் என்பவன் ஒரு சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆற்றலை அறிய வேண்டும் என்றால் நம் தான் உணர்ந்து அறிய வேண்டும். அது உணரும் சம்பந்தமான ஒரு செயல். உணர்ந்ததை அதற்கப்புறம் நாம் படித்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு உணரும் சம்பந்தமான செயலில் நாம் எப்பொழுதும் ஏமாந்து போகக்கூடாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இங்கு இந்தியா முழுக்க அதிகமாக நம்பர் ஒன் இடத்தில் இந்தியா தான் இருக்கிறது. மற்ற நாடுகள் எல்லாம் பின்னோக்கி விடுகிறது. இந்தியா எதில் முன்ன முன்னணியில் இருக்கிறது என்று கேட்டால் கற்பனையில் முன்னணியில் முதல் இடத்தில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் மூட நம்பிக்கையில் இந்தியா முதல் இடத்தில் இருக்கிறது. அடுத்தது இந்த யோகிகளை பற்றி, கடவுள்களை பற்றி கட்டுக்கதைகளை அவுத்து விடுவதில் இந்தியா முதல் இடத்தில் இருக்கிறது. அதிலும் இந்தியா சமீப காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இந்த தியானம் என்ற ஒரு செயல் வந்ததுக்கு அப்புறம், யூடியூப்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில் கதை சொல்கிறவர்கள் அதிகமாக ஆகிவிட்டார்கள். இந்த யோகிகளை பற்றி இல்லாத பொல்லாதைகளை சொல்வது, பதினெட்டு சித்தர்கள் எத்தனை பேர் மனிதராக பிறந்தார்கள்னு இன்ன வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. பதினெட்டு சித்தர்கள்ல எத்தனை பேர் மனிதனாக ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்திருக்கிறான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? பெரிய பெரிய நீங்க மடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா தயவு செய்து நீங்களாக ஒரு உரை கேளுங்க. பதினெட்டு சித்தர்கள்ல எத்தனை பேர் மனுஷனா பிறந்தான், ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் எத்தனை பேர் பிறந்தான்? வெளியில இருந்து ஒருத்தனுக்கு ஒரு உள்ள ஒருத்தன் ஒரு யோ ஒருத்தன் பிறந்து வந்துட்டான், ஒருத்தன் வளர்ந்து இருக்கிறான், அவனுக்குள்ள ஒரு யோகி போய் அட்டாச் ஆகி செயல்படுறது ஒண்ணு இருக்கு. அடுத்தது அவனை விட்டுட்டு வெளியில போயிடுறது ஒரு செயல் இருக்கு. அவனே தாய் தந்தைக்கு மகனாக பிறந்து வந்து செயல்படுறது ஒண்ணு இருக்கு. அவனே ம மனிதனாக வந்து பிறந்து செயல்பட்டது நீங்கள் ஆதிசங்கரரை வைத்துக் கொள்ளலாம், அருணகிரியை வைத்துக் கொள்ளலாம், மாணிக்க வாசகனை வைத்துக் கொள்ளலாம், எவ்வளோ சித்தர்களை போகரை வைத்துக் கொள்ளலாம். இவங்க எல்லாம் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவங்க. ஒரு அம்மாவுக்கும் ஒரு பிள்ளைக்கும் எப்படி சராசரி ஒரு குழந்தை எப்படி இருக்கோ அதே போல பிறந்தவங்க. அதனால இந்த பதினெட்டு சித்தர்கள்ல எவனெல்லாம் ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்தவங்கிறத நீங்க தயவு செய்து எல்லா ஆசிரமத்துக்கு போனீங்கன்னா கேளுங்க. அதே நேரத்துல சிவபெருமான் எப்படி இருப்பார்? கருப்பா இருப்பாரா, சிவப்பா இருப்பாரா, இல்ல என்ன மாதிரி இருப்பார்? என்ன அடிப்படையில் ஒரு சிலையை நீங்கள் நிறைவேற்றி வைத்திருக்கிறாய், இது என்ன அடிப்படை முதல் அப்படி என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவன் எப்பொழுது உருவத்தை காட்டினார், யாருக்கு காட்டினார், எதற்காக தன்னுடைய உருவத்தை அவர் காட்ட வேண்டும்? அவர் உருவத்தை வெளிப்படுத்துகிறார் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அந்த உருவத்தை அவர் எப்பொழுது வெளிப்படுத்தினார், எப்படி வெளிப்படுத்தினார், ஏன் வெளிப்படுத்தினார்? ஒரு பிரம்மாண்டமான ஒரு செயல் தன்னுடைய உருவத்தை வெளிப்படுத்துது என்றால் அதற்கு பின்னால் எவ்வளவு பெரிய சீரியஸான ஒரு செயல் இருக்கும் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதனால் இதுக்குள் ஆயிரம் ஆயிரம் செயல்கள் இருக்கிறது. இதை இன்னும் இன்னும் இதெல்லாம் இது இந்த காணொலியெல்லாம் பத்தாது. இதெல்லாம் இது சம்பந்தமாக ஒரு இருபது நாள்கள் தொடர்ந்து உரை நிகழ்த்தினால்தான் இந்த செயலெல்லாம் உங்களால் புரிய முடியும். என்னால் முடிந்தவரை நான் சொல்கிறேன். இதெல்லாம் இதோடைய நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்ளுங்கள். இன்று இல்லைனாலும் இன்னொரு ஐநூறு ஆண்டுகளோ ஆயிரம் ஆண்டுகள் கழித்து கூட நிஜம் என்பது எப்பொழுதும் மேல் நோக்கி வரும். நிஜத்தை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. நிஜம் எப்பொழுதும் ஜெயிச்சே தீரும். சத்தியம் இங்கு தலை நோங்கி நிற்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் தெரிந்து கொள்ளுங்கள், நிஜத்தை தெரிந்து கொள்வதற்கு அதிகாரமும் பணமும் எப்பொழுதும் தேவைப்படாது. ஒரு மனிதன் தன்னடக்கத்தோடு தலை தன் தலை வணங்கி மண்டியிட்டு ஒரு விஷயத்தை வணங்கி ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டுமே ஒழிஞ்ச அதிகாரத்தாலும் பணத்தாலும் சுகத்தாலும் ஒரு இடத்தோட பேக்ரவுண்டை வச்சும் எந்த விஷயத்தையும் இந்த உலகத்தில் அறிய முடியாது. இந்த பிரபஞ்சத்தை உண்மையிலே அறிய வேண்டும் என்றால் அது ரொம்ப கடினம். அதை அறிவது என்பது சாமானிய காரியம் கிடையாது. அது கற்பனை கதாபாத்திரத்தில் நீங்க போய் அறியவே முடியாது. ஆயிரம் முத்துராட்ச கொட்டைகளை உங்கள் கழுத்தில் மாட்டிருந்தாலும் இந்த நிஜத்தை அறிவது ரொம்ப கடினம். நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நம் இப்பொழுது ஒரு பயணத்தில் கர்நாடகாவில் இருக்கிறோம். ஒரு நல்ல செயலாக்கத்தில் இங்கே இதோட செயலாக்கத்தை பற்றி நான் அடுத்த காணொலியில் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.